ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மேஷம் மேஷ ராசிக்கு பெரிய ஆபத்தில் சிக்க வைக்கும் சனி பகவான், அதான் பார்க்க போறோம். சனி பகவான் என்ன தருவார், என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி உங்களுக்கு ஏழரை, சரிங்களா, seven point five seven point ஃபைவ்ல வந்து ஏழரை வருஷத்துல பிரச்சனை தரப்போறாரு. இப்போ விரயத்தில் இருக்காரு. விரயத்தில் இருக்கக்குள்ளதான் பெரிய ஆபத்துகளை அவர் ஸ்டார்ட் பண்ணுவாரு. அப்போ பன்னெண்டாம் இடத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அது எங்கேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாரு, உங்க பிரச்சனைகளை எங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் விரயம். அப்ப விரயம்னா விரயச்சனின்னு சொல்றோம். என்னத்துல விரயத்தை தருவார்? பொருளாதாரத்துல விரயத்தை தருவார், கடன் பிரச்சனையும் அதிகமாக தருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல்னா உங்க குடும்பத்தில் உள்ள அப்பா அம்மா யாராச்சும் மாமனார் மாமியார், அந்த சனி பகவான் ஏஜில் இருக்காங்களே, சனி பகவான் ஏஜ்னா sixty five to seventy seventy ப்ளஸ்ஸுங்க, சரிங்களா? அப்போ வயசானவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மருத்துவ செலவு அதிகமாக வரும். அவங்களால ஒரு மன அழுத்தம் ஏற்படக்கூடும். நிச்சயமாக பெரிய ஆபத்தில் அது சிக்க வைக்கும். பெரிய ஆபத்துனா என்னது? வயசானவங்களுக்கு ஜென்ரலாக உடம்பு இல்லாமல் சரியில்லாமல் போகும். ஆனால் அதில் தான் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுப்பாங்க. ஸோ அடிக்கடி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற மாதிரி வரக்கூடும். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் உள்ள மெயினான தலைவன் தலைவி யாரும் இருக்காங்களோ அவங்க தான். ஸோ அவங்களுக்கும் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். விரைய சனி ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலே இந்த பன்னெண்டாம் இடம். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் தான் ஹாஸ்பிட்டல், சரிங்களா? அப்போ ராசிலேருந்து நம்ம அப்ளை பண்ணக்குள்ள உடல் உயிராக பிரிக்கிறோம். அப்போ இதில் உயிர்னா சந்திரன். அப்போ சந்திரனை வச்சு, சந்திரனுடைய ராசியை வச்சு தான் எல்லாருக்குமே வந்து பிரித்து சொல்கிறோம். அப்போ மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவானுக்குள்ள பெரிய ஆபத்தில் சிக்க வைக்கும். இதில் நம்ம எப்படி அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். இதில் ஹாஸ்பிட்டல் செலவு, விரைய சனி, கடன் பிரச்சனை, கடன் வாங்கி செலவு பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வரும். அப்போ என்னன்னா அதிகமாக கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா உங்களை வந்து பெரிய அடுத்த ஜென்ம சனி வரப்போகுதுங்க. அப்போ அதெல்லாம் போயிட்டு மாட்டிப்பீங்க. ஸோ இதில் வந்து மேஷராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும். இப்போ நீங்கள் லாப லாபத்தில் சனி பகவான் இருந்தார் பார்த்தீங்களா இதுக்கு முன்னாடி. அப்போ அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணீங்க? கொஞ்சம் பணம் வந்துச்சு, கொஞ்சம் வீடு கட்டினீங்க, பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணீங்க. எல்லாத்தையும் இந்த டூ வீலர் வாங்குறது, ஃப்ளைட் ஃப்ளைட்டில் வந்து பயணம் பண்ணுறது, வெளிநாட்டுக்கு போகிறது, ஸோ நிறைய ட்ரிப்பு போகிறது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, முக்கியமாக காரு, இதெல்லாம் கொடுத்தாரு. மேஷராசிக்காரங்களுக்கு லாபத்தில் நிச்சயமாக கொடுத்தாரு. இப்போ இறுக்கி பிடிச்சி உங்களுக்கு வந்து உட்கார வைப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா செலவுகள், தண்ட செலவுகள் செய்யக்கூடாது, வீண் ஆடம்பரத்தில் உள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறத வச்சு நீங்கள் செலவு பண்ணணும். லாப சனியில் வந்த பணத்தை இப்போ விரைய சனி வர்றாரு இல்லையா, அப்போ தேவைக்கான செலவுகளை அங்கேருந்து சம்பாதிச்ச காசை இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக நீங்கள் செலவு பண்ணால் ஒரு கடனாளி ஆகிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பணம் போயிடுச்சுன்னா திருப்பி பணம் எங்கேயாச்சும் வாங்குற மாதிரி தான் இருக்கும். விரைய சனியில் முக்கியமாக கடனில் சிக்கி தவிக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். கடன் கடன் பிரச்சனையில இவங்க மாட்டிப்பாங்க. அப்ப கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட இருக்கிற பணத்தை, இப்போ மனைவியோடைய நகை இருக்கா, ஸோ அந்த நகையிலேருந்து கொஞ்சமாக நம்ம வச்சு அதில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, அப்படி பண்ணிக்கலாம். வெளியே போயிட்டு கடன் வாங்காதீங்க. வெளியே கடன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வட்டி அதிகமான பிரச்சனையில மாட்டி விடும். மேஷம் அதிகமாக வட்டி கடன் பிரச்சனை, ஏன்னா இது செவ்வாயோட ஆதிக்கத்திலையும் வராங்க. இப்போ செவ்வாய்க்கும் சனிக்கும் சுத்தமாக ஆகாது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விரயம், ஹாஸ்பிட்டல், கடன், பஞ்சாயத்து பிரச்சனை, கணவன் மனைவி எதா விபத்து, டூ வீலர், இது எல்லாமே வரக்கூடும். குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதிகமாக வரக்கூடும். வாண்டடாக வரும் பிரச்சனை. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் யார் சார் ரொம்ப ஃபஸ்ட்டு கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இதில் அஸ்வினி நட்சத்திரம், இவங்களுக்கு தாங்க பிரச்சனை அதிகமாக வரும். ஏன்னா இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், சரிங்களா? Hundred days hundred days hundred days hundred days hundred நாலு நானூறு நாட்கள் ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணுவார். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தான் இப்போ கொஞ்சம் வச்சு செய்கிறாங்க சனி பகவான். அதுக்கப்புறம் பரணி, பரணியில் இதே மாதிரி நாலு பாதம் இருக்குங்க. இவங்களுக்கு நானூறு நாள் அடுத்து வரப்போறார். இது வந்து அடுத்த வருஷம் உங்களுக்கு ஃபுல்லாக பரணியில தான் ட்ராவல் பண்ணுவார். அதில் கவனமாக இருக்கணும். இப்போ அஸ்வினி எப்போ முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதத்தில் வந்துட்டாருங்க. இப்போ இதுலேருந்து நீங்கள் கணக்கு பண்ணால் மூணாம் பாதத்துக்கு போக போறாரு. அப்போ நம்ம இந்த மாதம் ஆகஸ்ட்லேருந்து கணக்கு பண்ணோம். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அந்த இதில் வந்து மூணாம் பாதம். அதுக்கப்புறமா அக்டோபர், அதுக்கப்புறமா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. ஸோ பிப்ரவரி வரைக்குமே அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கவனமாக இருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே கணக்கு பண்ணீங்கன்னா அடுத்த வருஷத்துல மொத்தமாக ஒரு ப பத்து மாதம் இருக்கும் இல்லையா, அந்த பத்து மாசத்துல இவங்களுக்கு தான் அதிகமான பிரச்சனைகள் வரும். அப்போ எட்நூறு நாட்கள், அப்போ எட்நூறு எட்நூறு நாட்களில் பரணி நட்சத்திரம் நானூறு எட்நூறு இப்படியே நம்ம பிரச்சனை. ஏன்னா இங்கே வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. ஸோ இவங்க அல் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நிறைய ப்ராப்ளத்தை கிரியேட் ஆகும். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அதே மாதிரி ஜென்ரலாக சனி உங்களுக்கு இருக்கக்குள்ள சோர்வுத்தன்மையை கொடுத்து நம்மளை டயர்டாக்கி நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கு தயாராக இருப்பார். இப்போ அதில் தான் ஆபத்தில் சிக்கும் இங்கே மேஷம் போட்டிருக்கோம். ஸோ வருமுன் காப்பதே ஜோதிடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. முருகப்பெருமான் தான் மேஷராசிக்கு அதிபதி. மலை மேலே இருக்கிற முருகன்லாம் இருக்கார் பார்த்தீங்கன்னா, பழமுதிர்ச்சோலை, பழனி ஆண்டவர், இவரெல்லாம் திருப்பரங்குன்றம், இந்த முருகனெல்லாம் அதிகமாக வணங்கிட்டு வாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரயத்தில் சனின்னு சொல்லிட்டோம். அப்போ விரயம் என்னெல்லாம், எப்படி இருந்தாலும் ஒரு விரயம் வரப்போகுது. அந்த விரயத்தை நீங்கள் எப்படிலாம் பண்ணிக்கலாம்? அன்னதானம் பண்ணலாம், ஆடை தானம் பண்ணலாம், அரிசி தானம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு, வயசானவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களை வயசானவங்கனாலே சனிங்க, பிச்சை எடுக்கிறவங்களும் சனி பகவான் தான், கேதுவும் சனியும் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான உணவை வந்து கொடுத்துட்டு வாங்க. அது சனிக்கிழமைகளில் பண்ணுங்க. குறிப்பாக சனிக்கிழமையில சனி வரை ஒன்றுலேருந்து ரெண்டு மதியம் வரும், எப்போ வேணால் பண்ணலாம். அதில் வந்து நீங்கள் பண்ணக்குள்ளே கண்டிப்பாக அதனுடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குறைச்சி கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன ஆகணும், ஜென்ம சனியில் வரக்குள்ள இப்போ பண்ணீங்க பார்த்தீங்களா அந்த புண்ணியம், அதை அப்படியே ட்ராவல் பண்ணி ஜென்மத்தில் வரக்குள்ள காப்பாற்றுவார். ஸோ பெரிய ஆபத்தில் சிக்கக்கூடிய மேஷத்துக்கு பெரும் விடுதலைக்கான ஒரு காரணமும் நம்ம சொல்கிறோம். ஸோ அன்னதானம் செய்யுங்கள், உங்கள் குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். முருகன் துணையாக இருப்பார். நன்றி, வணக்கம். குடல் கால். ஓம் நம சிவாய.